வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபதி. நான் உங்களுக்கு கதை சொல்லலான்னு இருக்கிறேன். திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய அறம் புத்தகத்திலிருந்து சோற்றுக்கணக்கு. இந்த கதை எதை நோக்கி நகருதுன்னு பார்த்தோன்னா, பசி என்கின்ற இரண்டு எழுத்து வார்த்தையை நோக்கி தான் கதை நெடுக்க நகர்ந்து கொண்டே இருக்கும். இந்த கதையை படித்து வைக்கிறப்ப நம்மளே ஒரு பசி எடுத்தால் எந்த ஒரு உணர்வு இருக்குமோ அந்த உணர்வு அந்த கதையை நமக்கு கொடுத்துரும். இந்த கதையில் இரண்டு கதாபாத்திரங்கள். ஒரு கதாபாத்திரம் கெத்தில் சாகிப்பு, இன்னொரு கதாபாத்திரத்துக்கு ஜெயமோகன் பேர் வைக்கலை. ஏன்னா அவரே சொல்கிற மாதிரி தேர்ட் பர்சன் சிங்குலரில் அவரே சொல்கிற மாதிரி தான் கதை இருக்கும். அதனால் அந்த கதாபாத்திரத்துக்கு நான் மாணிக்கம்னு ஒரு பேர் வைக்கிறேன். 1960ல் மாணிக்கத்தோட அப்பா அம்மா ரெண்டு தங்கை கன்னியாகுமரியில் இருக்கிறாங்க. ரொம்ப வறுமையான குடும்பம். அவங்க அப்பா கணக்கு பிள்ளை, ஒரு பண்ணையார் வீட்டில் கணக்கு பிள்ளை, மாதம் 100 ரூபா சம்பளம். ரொம்ப வறுமையான குடும்பம். வறுமையான எந்த அளவுக்குன்னா, அவங்க அம்மா ரேஷன் கடையில் புழுங்கல் அரிசிலே கருப்பு அரிசி இருக்கும். நீங்கள் ரேஷன் அரிசி வாங்கியிருந்தால் உங்களுக்கு தெரியும். கருப்பு குருணை எடுத்து வெளியே போட்டு சமைப்பாங்க. அந்த கருப்பு குருணை தான் அவங்களோட சாப்பாடே. அந்த கருப்பு குருணையை கஞ்சியாக செஞ்சு தெருவோரத்தில் இருக்கிற கீரையை பொறித்து சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. அவங்க அம்மாவுக்கு அளவு தெரியும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டால் இந்த பையனுக்கு கிடைக்காது, அப்பாவுக்கு கிடைக்காது, தங்கச்சி கிடைக்காதுன்னு அளவாக தான் எடுப்பாங்க. கொஞ்சம் பசிச்சா கூட எக்ஸ்ட்ராவாக கேட்க முடியாது அவங்களால. அந்த மாதிரி நிலமையில தான் வாழ்கிறாங்க. பசி இவன் சின்ன வயசுலேருந்தே பசி இவனை துரத்திட்டே இருக்குது. இவன் சொல்கிறான், ரெண்டே ரெண்டு டைம் தான் வாழ்க்கையில் மீன் குழம்பே சாப்பிட்ருக்கான். அது அவங்க பண்ணையார் வீட்டில் ஏதோ விருந்து போடுறப்ப மீன் குழம்பு சாப்பிட்ருக்கான். அதுக்கப்புறம் அவன் மீன் குழம்பே சாப்பிட்டதில்லை. அந்த மாதிரி ஒன்று. 12th பியூசியை 12த்தை முடிக்கிறான். முடித்து அவங்க அப்பா திருவனந்தபுரத்தில் இருக்கிற அவங்க மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு மேல் படிப்புக்கு. பிஏ இங்கிலீஷ் படிக்க அங்கே போகிறாங்க. அவங்க மாமா வந்து அவங்க அப்பா தூக்கி வளர்த்தவர். அதனால் அந்த உரிமையில் சரி பையனை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு பையன் அங்கேருந்து காலேஜ் போட்டும் அப்படின்னு அங்கே போகிறாங்க. மாமாவுக்கு அரை மனசு தான், மாமிக்கு அந்த அரை மனசு கூட இல்லை. அது முதல் நாள் சாப்பாட்லேயே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. போகிறான். அன்றைக்கி முதல் நாள் சாப்பாடு கறி குழம்பு. ஆனால் இவனுக்கு வந்து பழைய சோறு வெங்காயத்தை வைக்கிறாங்க. அதிலே தெரிஞ்சிச்சு மாமிக்கு இங்கே இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு. இதை எதையுமே அவங்க அம்மாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ அவன் சொல்லலை. சரி நம்ம படிப்போம், நம்ம படிப்பு தான் முக்கியம், நம்ம படிக்கிறான். காலேஜ் போகிறான். ஒரு நாள் போகிறான், ரெண்டு நாள் போகிறான். மாமி இவனுக்கு புக் எடுத்தாவே மாமிக்கு பிடிக்காது. புத்தகத்தை எடுத்து வச்சு உட்காந்து இந்த வீட்டு வேலை யார் செய்கிறது, யார் கிணத்துல தண்ணி இறைக்கிறது, யார் மாடை குளிப்பாட்டுறது, யார் வீட்டை துடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாள். இவன் அதையும் பொருட்படுத்தாமல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிச்சனை ரெடி பண்ணிவிட்டு கிச்சனை துடைக்கிறது, வீட்டை துடைக்கிறது, மாட்டை குளிப்பாட்டுறது, தண்ணி இறைக்கிறது, எல்லா வேலையும் செஞ்சு படுக்கிறப்ப மணி 12 ஆயிரும். அப்படியே நல்லா படிக்கிறான். இது தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஏதோ பேருக்கு சாப்பாடு தராங்க, சொல்லி காட்டுறாங்க, படித்தா இதெல்லாம் இந்த வேலையில் யார் செய்வா அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இப்படியே போயிட்டுருக்குது. எதையும் பொருட்படுத்தாமல் படிக்கிறான். இவனுக்கு ஒரு கட்டத்தில் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை. அவங்க அப்பா என்ன சொல்லிட்டார், ஃபீஸும் மாமா தான் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த நிலமையில மாமாட்ட போய் எங்கே காசு வாங்குறது? சோறே போட மாட்டேங்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் காசு கேட்க முடியுமா? அதனால் என்ன பண்ணுறான், பணிக்கர் கடையில் வேலைக்கு சேர்கிறான். ஒரு அரிசி மில்லில் அவன் ஃப்ரெண்டு கூலி நாராயணன் சொல்லி ஒரு ரைஸ் மில்லு, அங்கே போய் வேலைக்கு சேர்ந்துடுறான். காலேஜ் 4:30க்கு முடியும், 5 மணிக்கு அங்கே போயிடணும்.
போய் 12 மணிக்கு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வருவான். இது ஒரு 5 நாள் போகிறான். மாமி கடைக்கே வந்துடுறாங்க. நீ பாட்டுக்கு ரைஸ் மில்லில் உட்காந்துட்டா வீட்டு வேலை யார் செய்கிறது அப்படின்னு சொல்லி கடைக்கே வந்துடுறாங்க. இல்லை மாமி நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து செஞ்சிடறேன் மாமி அப்படின்னு. இல்லை நீ வந்து இத்தனை நாள் சாப்பிட்ருக்க, 48 ரூபா கணக்கு, அதை நீ கொடுத்துட்டு நீ என்ன வேணால் பண்ணு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை மாமி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் அப்படிங்கிறா. அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதிலாக அவனோட புத்தகத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அவனுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. பொறுத்து பொறுத்து பார்த்தா மாமி வீட்டிலேருந்து வெளியேறிட்டான். பண்ணிக்கிற அவர் இடத்துலையே ஒரு சின்ன இடமா கொடுத்துட்றாரு. இப்போ ரைஸ் மில்லில் வேலை செஞ்சுட்டே போகிறான், காலேஜ் போகிறான், வரான், இப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் அப்பயுமே அவனை பசி துரத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா 40 ரூபா வாங்கினான், அட்வான்ஸாக 40 ரூபா வாங்கினான், அதையும் காலேஜ் ஃபீஸ் கட்டிடுவான். மாமி கூட கொடுக்கல, அவன் காலேஜ் ஃபீஸ் கட்டிடுவான், டேர்ம் ஃபீஸ் கட்டிடுவான். இப்போ கையில் காசு இருக்காது. மாதம் மாதம் சம்பளத்தில் அந்த 40 ரூபாயில் வந்து பணிக்கர் பிடிச்சிருவார். 10 ரூபா 10 ரூபா பிடிச்சி 4 மாதம் பிடிச்சிருவார், 10 10 ரூபா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இவன் போகிற வழியில் ஒரு இட்லி கடை இருக்கும், ஒரு வேளை சாப்பாடு தான், 2 இட்லி ஒரு சாம்பார் சட்னி சாப்பிட்டு போயிடுவான். மத்தியானம் டீ குடிப்பான், நைட் சாப்பிட்றதே இல்லை. இப்படியே சாப்பிட சாப்பிட உடம்பு ரொம்ப மெலியுது. கணக்கு எழுதிட்டு இருக்கிற அப்படியே கீழே விழுகிறான் மயங்கி, இப்படியே போயிட்டுருக்குது. அங்கே போகிற வழியில் ஒரு கோயில் கீது இருந்தால் சில நேரத்தில் சுண்டலோ பொங்கலோ கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிட்டு போயிடுவான். இப்படி தான் வாழ்க்கை ஒரு மாதமாக ஓடுது. இவன் நிலைமை வந்து ஃப்ரெண்டு பார்க்குறான், கூலி நாராயணன் சொன்னாலும் ஃப்ரெண்டு பார்க்குறான். ஏன்டா இப்படி இருக்கிற? அதான் பத்மநாப சுவாமி கோயில்னு ஒன்று இருக்கும் திருவானந்தபுரத்தில், அது பக்கத்தில் கெத்தில் சாஹிப்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இலவசமாக சாப்பாடு, நீ இப்படி சாப்பிட்லாம், ஆனால் காசு கேட்க மாட்டார் அப்படின்றான். இவனுக்கு கனவா நனவான்னு புரியல, கிளி பார்த்துக்கிறான், உண்மைதானா அப்படிங்கிறான். நீ வேணால் நாளைக்கு 12 மணிக்கு போய் சாப்பிட்டு பாரு அப்படிங்கிறான். இவன் வந்து மனசில் ஒரு தைரியத்தை வரவழைச்சிட்டு போகிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போகிறான். கெத்தில் சாஹிப் யாருன்னு இப்போ நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. 1960 திருவனந்தபுரத்தில் பத்மநாத சுவாமி தியேட்டர்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு கடை. இவர் யாருன்னா மலபார்லேருந்து இங்கே வந்தவர், மலபார் முஸ்லீம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்திருக்காரு. பெரிய கடையெல்லாம் கிடையாது, 20க்கு 16 அடி தான் கடை. 12 மணிக்கு தான் கடையை திறப்பார். 12 மணி டு 3, ஈவினிங் வந்து 7 to 10 இந்த மாதிரி தான். மார்னிங் வந்து கடை கிடையாது. இவர் நான்வெஜ் தான், அங்கே சைவம் கிடையாது, ஒன்லி அசைவம் தான். கெத்தில் சாஹிப் கடையில் சாப்பிடாதவங்க சைவமாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான். வெளியூர்லேருந்து வந்தவங்க கூட இவர் கடையில் சாப்பிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு, ஏன்னா அவர் கோழி மத்தி மீன் கூட்டு, கோழி பொரிச்சது எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா அவரே தான் கடைக்கு போவார், அவரே தான் பொருள் வாங்குவார், அவரே தான் செய்வார். அதனால் அந்த சாப்பாடோட சுவை வந்து கேரளா எங்கும் வீசும். 12 மணிக்கு தான் கடையை திறப்பார். 12 மணிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த கடையை சுற்றி டீ கடையில் டீ குடிச்சிட்டு அரசியல் விவாதம்லாம் நடக்கும், மாத்ருபூமின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பத்திரிக்கைலாம் படிச்சுட்டு, இப்போ எப்படி தினத்தந்தி தினமலர்லாம் இருக்குது அது மாதிரி பத்திரிக்கைலாம் கேரளாவில் இருக்கும். அதெல்லாம் படிச்சுட்டு எப்போ கடையை திறப்பாங்கன்னு உட்காந்துருப்பாங்க. ஒன்ஸ் கடையை திறந்தால் கூட்டம் அப்படியே வந்துடும். வந்து கெத்தில் சாப்பு கடையில் உட்காந்துரும். 12 மணிக்கு ஒன்றும் இல்லை, அவர் வந்து ஒரு சாம்பிராணி தான் போடுவார். சாம்பிராணி காட்டினா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இவங்க மக்கள் வந்து கூடிடுவாங்க, சீக்கிரம் நிறைஞ்சிடும். பெரிய இதெல்லாம் இல்லை, ஒரு மூங்கில் கொட்டாயை தான். இவர் வந்து பிவி அப்படிம்பார் ஒய்ஃபை. உடனே வந்து ஃபஸ்ட்டு பரிமாறுறது இவர் தான் பரிமாறுவார். ஒரு 2 நாள் நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா அவர் உங்களோட பல்ஸை பிடிச்சிருவார். இவனுக்கு என்ன வேணும், மீன் வேணுமா, கோழி வேணுமா, சிக்கன் வேணுமா, சில்லி வேணுமான்னு பிடிச்சிருவார். அந்த மாதிரி இதில் இதை இது எல்லாத்தையும் விட சிறந்தது என்ன, அந்த கடையில் அந்த கடைக்கு பில் கவுண்டரே கிடையாது. ஒரே ஒரு உண்டியல் தான் இருக்கும். அது நீங்கள் காசு போட்டால் போடலாம், போடாமல் கூட இருக்கலாம். அவர் வந்து ஒரு நாளும் நீ ஏன் காசு போடலன்னு கேட்கவும் மாட்டார், நீங்கள் எவ்வளோ போடுன்னு பார்க்கவும் மாட்டார். இந்த நிலமையில் அவன் கடைக்கு போகிறான். அவன் கடைக்கு போயிட்டு ஒரு ஓரமாக உட்காரான், குறுகி உட்காந்துக்கிறான். உண்மையாக பொய்யான்னு அவனுக்கு தெரியல. போய் குறுக்கி உட்காந்துக்கிறான். கெத்தில் சாஹிப் தான் பரிமாறுறாரு, சாப்பாடு போடுறாரு. இவனுக்கு ஃபஸ்ட்டு போடுறாரு. சாப்பாடு நிறையா அள்ளி வைக்கிறாரு, மத்தி மீன் கூட்டு வைக்கிறாரு, கோழி வறுவல் வைக்கிறாரு, எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே போய் சாப்பிட்ருக்கிறான். அப்புறம் அந்த மீன் முட்டை இருக்கு, குளத்து மீன் முட்டைன்னு சொல்லுவாங்க, அதை வறுத்து இவனுக்கு வைக்கிறப்ப வேண்டாங்கிறான். அவனுக்கு சாப்பாடு போதும் போல் வேண்டாங்கிறான். அவன் கெத்தில் சாஹிப் கையை தட்டி விட்டு, வயிறாண்டி காசை சாப்பாடு வைக்கிறப்ப சாப்பாடை தட்டுற நீலாம் எங்கடா அப்படின்னு சொல்லி உரிமையாக சாப்பாடை வைக்கிறாரு. இவன் இப்போ அவன் பாக்கெட்டில் 4 ரூபா தான் இருக்குது. ஆனால் 4 ரூபாய்க்கு மேலேயும் அவன் சாப்பிட்ருக்கான். இவன் போய் அந்த உண்டியலில் காசு போடுறான். கெத்தில் சாஹிப் பாப்பார் இல்லைன்னு பார்க்குறான். அவர் வந்து உண்டியல் பக்கமே அவர் கண் திரும்பவே இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டே இருக்கார். இவன் போட்டு விறுவிறுன்னு வந்துடுறான். சரி, இந்த கெத்தில் சாஹிப் எப்படி தன்னோட வாழ்க்கையை தொடங்கினார்னா, இவர் ஒரு மலபார் முஸ்லீம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கெட்டிலில் டீ விற்றுருக்காரு. அதான் கெத்தில் சாஹிப், அந்த பேரே அதுதான். கெட்டிலில் டீ விற்க திருவனந்தபுரத்துக்கு வந்தவர். டீ அது இதே கான்செப்ட் தான். டீ விற்பார், ஆனால் காசு வாங்க மாட்டார். ஒரு உண்டியல், சின்ன உண்டியலாக கையில் வச்சுப்பார். நீங்கள் இப்போ காசு போடுறோம் போடலாம், போடாமல் போயிட்டே இருக்கலாம். திருவனந்தபுரத்துக்கு வந்தால் இவர்கிட்ட டீ சாப்பிட்டு தான் எல்லா பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இவர்கிட்ட டீ சாப்பிட்டு தான் போகிறார். அந்தளவுக்கு ஒரு தரமான டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பார். அவர் ஆள் எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா 7 அடி ஹைட்டு, ஒரு பனியன் முண்டா பனியன் போட்டுப்பார், ஒரு வேட்டி, கை காலில் கரடிக்கு முடி அந்த மாதிரி அப்படி ஒரு உருவத்தோற்றம். ஒரு கண் நல்லாயிருக்கும், ஒரு கண் சதஞ்சிருக்கும். அப்படி தான். அவர் யார்ட்டையுமே அதிகமாக பேச மாட்டார். மலையாளம் வராது, தமிழ் வராது. மலையாளம் வரும். மலபார் முஸ்லீம் இல்லையா, ஓரளவுக்கு தான் மலையாளமே பேசுவார்.
ஒரு யார்ட்டையுமே கோவப்பட மாட்டார், பேச மாட்டார், சாப்பாடு பரிமாறுவார், ஏதோ தேவையானதை பேசுவார், அந்த மாதிரி தான். ஒரே ஒரு டைமுக்கு கெத்தில் சாஹிப்புக்கு கோவம் வந்திருக்கு. எப்படின்னா, தமிழ்நாட்டு பொண்ணு ஒருத்தி ஒரு டீ விற்றுட்டு இருக்கிறப்ப மிளகோ ஏதோ புடச்சி விற்றுட்டு இருந்திருக்கா. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற பொலிட்டீஷியனோட பையன் வந்து அவளை கெடுக்கிற மாதிரி தூக்கிட்டு போயிருக்கிறான். உடனே என்ன சொல்கிறது, மாரை பிடிச்சி தூக்கிட்டு போனே கெத்தில் சாஹிப்புக்கு கோவம் வந்துருச்சு. இப்படி அடி அடின்னு அடித்து ரத்தம் வந்து கீழே விழுந்தவன் தான். எல்லாம் சண்டைக்கு வந்துட்டாங்க. ஆனால் போயிட்டான். ஒரு 7 நாள் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அவன் 7 மாதம் தான் உசுரோடு இருந்தான். படுத்த படுக்கையே செத்துட்டான். அது எப்படி ஒரு மலபார் முஸ்லீம் ஒரு துலுக்கம் வந்து நம்ம ஒரு திருவனந்தபுரத்தில் இருக்கிற நாயரை அடிக்கலாம் அப்படின்னு சண்டைக்கு வந்தப்போ மக்கள் எல்லாரும் கெத்தில் சாஹிப் பக்கம் தான் நின்னாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். இப்படியே போயிட்டுருக்குது. இவன் வந்து இவனுக்கு பிரமிப்பாக இருக்குது மாணிக்கத்துக்கு, என்னடா இது உண்மையாக தான் போடல. அவனுக்கு இப்போ ஒரு தைரியம் வந்துருச்சு, சரி ஒரு கடை நமக்கு இருக்குது, இனிமேல் நம்ம காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு. அடுத்த டைம் வந்து 7 ரூபா அவன் பாக்கெட்டில் இருக்குது. ஆனால் ஃபீஸ் கட்டணும். ஆனால் அதை விட கெத்தில் சாஹிப்போட சாப்பாடும் மீனும் கோழியும் இவன் கனவெல்லாம் அதான் வருது, நாளைக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு. ஏன்னா பசிலேயே ஒரு கடந்தவனுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். நாளைக்கு போகிறான், 7 ரூபா இருக்குது. 7 ரூபாய்க்கு போய் 5 ரூபாய்க்கு சாப்பிட்றான். அதே மாதிரி வந்து கெத்தில் சாஹிப் பரிமாறுறாரு, அதே மாதிரி வைக்கிறாரு, அதே மாதிரி இவனுக்கு அந்த முட்டை எடுத்து தாளித்து கொடுக்குறாரு. இவனும் போய் உண்டியில் போடுறான். அதே மாதிரி கெத்தில் சாஹிப் அந்த உண்டி பக்கமே திரும்புறதில்ல. இதுதான், யார்ட்டையுமே அவர் காசு வாங்க மாட்டார், எவ்வளோ போகிறேன்னு கேட்க மாட்டார். நிறைய பேர் இந்த இந்த என்ன சொல்கிறது, சில்லற பசங்கன்னு சொல்லுவானுங்கள, அவங்களாம் என்ன பண்ணுவானுங்க, இந்த நோட்டு பேப்பரை மடித்து உள்ளே போடுறது, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் கெத்தில் சாஹிப் எதையுமே கண்டுக்க மாட்டார். திருவனந்தபுரத்தில் ஒரு ஒதுக்குப்புறமாக பெரிய பங்களா வீடு, 3 பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்டாரு. மருமகளை தான் இவங்களோட வேலை செய்கிறார். இந்த மாதிரி தான் ஒரு நிலமை எப்படியே போயிட்டுருக்குது. இவன் நல்லா படிக்கிறான். நல்லா படித்து மறுபடியும் போகிறான். அடுத்த டைம் வந்து 2 ரூபா தான் இருக்குது. மறுபடியும் உண்டியில் போடுறான், சாப்பிட்றான், இப்படியே போயிட்டுருக்குது. ஒரு லிமிட்டுக்கு மேலே அவன் காசு போடுறதில்ல, போடாமே சாப்பிட்ருந்தான். நமக்கு ஒரு ஹியூமன் நேச்சர்னு சொல்லுவாங்க. நம்ம மேலே இருக்கிற தப்பை வந்து நம்ம எப்பயுமே ஒத்துக்க மாட்டோம். அடுத்தவன் மேலே அதை கோபமாக திரும்பி பார்ப்போம், அடுத்தவன் மேலே நம்ம அடுத்தவனை டவுன் பண்ணி பேசுவோம். அதே மாதிரி இவன் சாப்பிட்டு வெளியே வந்து ஒரு டைம் காசு போடாமல் அப்படியே அவன் காலேஜுக்கு போகிறான். இவன் என்ன பெரிய ஆளா, இவனுக்கு ரம்ஜான் டைமில் நிறையா காசு வருது, இவனை சும்மாவா காசு தரான், இவன் பெரிய இவனா அப்படின்னு கெத்தில் சாஹிபே திட்டுறான். சோறு போட்டோடனே திட்டிட்டு போகிறான். போய் வீட்டில் நினச்சி பார்க்குறான், நான் அப்படி நினச்சிடக்கூடாது அப்படின்னு. கடைசி 5 வருஷம் அவன் படிக்கிற வரைக்கும், MA English படிக்கிற வரைக்கும் அவன் கெத்தில் சாஹிப் ஹோட்டலில் தான் சாப்பிட்றான். கெத்தில் சாஹிப்புக்கு யார் யாருக்கு என்ன வேணும்னு தெரியும். நீங்கள் ஒரு 3 டைம் அவர் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் அவருக்கு தெரியும். மீன் வேணுமா, முட்டை வேணுமா, சிக்கன் வேணுமா, எல்லாமே அவருக்கு தெரியும். இவன் நினைக்கிறான், கெத்தில் சாஹிப் தான் கண்டிப்பாக என்னோடய அம்மாவாக தான் இருக்க முடியும், ஒரு ஆண் தேவதை ஜின் அப்படின்னு நினைக்கிறான் அவன். அவரோட கையை வந்து ஒரு என்னோடய தாயின் 3வது முளை அப்படின்னு ஜெயமோகன் எழுதுறாரு. அந்த மாதிரி அவன் நினச்சி பார்க்குறான். ஏன்னா 5 வருஷமாக அவர் கடையில் சாப்பிட்ருக்கான்ல.
MA English படித்து முடிக்கிறான். அவனோட காலேஜ்லேயே லெக்சரர் போஸ்ட் கிடைக்குது 700 ரூபா சம்பளத்தில். போய் அது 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 700 ரூபா சம்பளத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கும் காசு அனுப்புகிறான். வீட்டுக்கு போகிறான். மறுபடியும் கன்னியாகுமரி வரான். கன்னியாகுமரி வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறான், எனக்கு காலேஜில் வேலை கிடச்சிருச்சுப்பா அப்படிங்கிற. அவங்க அப்பா கேட்குறாரு, என்ன ஒரு 250 ரூபா சம்பளம் இருக்குமா அப்படிங்கிறாரு. இல்லைப்பா 700 ரூபா சம்பளங்கிறான். உங்கள் அப்பாவுக்கு வந்து மூஞ்சியே இல்லை. பையன் அதிகமாக சம்பாதிக்கிறான். அவர் வாழ்நாள் கடைசியில் அவங்க அப்பா ரிட்டையர் ஆகிறப்ப அவர் வாங்கின சம்பளம் 200 ரூபா. அதனால் ஒரு பெத்த பிள்ளையாக இருந்தாலும் அவர் மேலே ஒரு வன்மம். ஓ 700 ரூபாயா அப்படின்னு ஒரு கேவலமாக பார்க்குறாரு. அப்புறம் போயிட்டான். அவங்க அம்மா திட்டுறா, 700 ரூபா சம்பளம் ரொம்ப ஆட்டம் போடாரா, சேர்த்து வை, உனக்கு அப்புறம் 2 தங்கச்சிங்க இருக்குது அப்படிங்கிறான். சரிம்மா அப்படின்னு மறுபடியும் போகிறான். எனக்கு என்னமோ அந்த மாமியை பார்க்கணுன்னு தோணுது. மாமி வீட்டுக்கு போகிறான். இன்பிட்வீனில் அவங்க மாமா இறந்துடுறாரு. இவன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பான். மாமா இறந்துடுறாரு. வீட்டில் இருக்கிற மாடு எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப ஏழ்மை நிலைக்கு வந்துட்டாங்க. என் மாமி போய் பார்க்குறான். மாமி வீட்டில் இல்லை, ராமலட்சுமி தான் இருக்கிறா. ராமலட்சுமி மாமாவோட புள்ள. இவன் அவங்க வீட்டில் தங்குறப்ப காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிமா, கூட்டு வட்டிம்பாங்க. ஒரு 100 20 30 டைம் சொல்லி கொடுத்துருப்பான். ராமலட்சுமிக்கு மண்டையில் ஏறவே ஏறாது. ராமலட்சுமி 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு காலேஜ் ஸ்கூலுக்கு போகலை, அவளும் வீட்டில் இருக்கிறா. அம்மா எங்கேன்னு கேட்குறான். அம்மா கடைக்கு போயிருக்காங்க. ரொம்ப வறுமை. என்ன எப்படின்னா அடுத்த வீட்டுக்கு போய் தவிடு புடச்சி அந்த தவிடுல ஒரு குருணை தான் இவங்க சாப்பிட்ணும், அந்த மாதிரி வந்துருச்சு நிலமை. சரின்னு சொல்லி ராமலட்சுமி டீ போட்டு தரா, வர டீ போட்டு தரா, குடிக்கிறான். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கே ஒரு 50 ரூபா வச்சுட்டு கிளம்புறான். வர வழியில் அவங்க மாமி பார்த்துட்றான். பார்த்து எனக்கு கல்யாணம் தெரியல, ஏ மாணிக்கம் நீயால அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறா. அப்பயுமே பாருங்கள், மேன்மக்கள் மேன்மக்கள் கீழ்மக்கள் கீழ்மக்கள் தான். ஏல நீ இதான் என் வீட்டில் படிச்சிருக்க, படிச்சங்காட்டி தான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்க, ராமலட்சுமி கை விட்டுறாத, எனக்கு நீ கொடுக்க வேண்டிய காசு இன்னும் நிறையா இருக்குது, பார்த்துக்கோ, என்னால் தான் நீ பெரிய ஆளாக இருக்க அப்படின்னு சொல்கிறான். இவன் சரி மாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மாமி வீட்டுக்கு போகிறான். இவன் மறுக்கு இவன் வந்து என்ன சொல்கிறது, 700 ரூபா சம்பளம் வாங்கினான்ல, அப்பயே சீட்டு போட ஆரம்பித்தான். பக்கத்தில் 20,000 ரூபா சீட்டு போடுறான். 4,000 ரூபா தள்ளி 16,000 ரூபா எடுக்கிறான். 16,000 ரூபா எடுத்து வீட்டில் வச்சு பார்க்குறான். ஏதோ அவனுக்கு பெருசாக அது காசு மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது. பார்த்துட்டே இருக்கிறான். அடுத்த நாள் வந்து கெத்தில் சாஹிப் கடைக்கு போகிறான். கடைக்கு போய் உண்டியல் கேட்குறான். அவன் போகிறான், முன்னாடி 11:30க்கெலாம் போயிட்டான். முன்னாடி வந்து அந்த சாக்கு பை படுதாக போட்டிருக்காங்க. பின்னாடி போகிறான், கெத்தில் சாஹிப்புக்கு சமைச்சிட்டு இருக்காரு. உண்டியல் வேணும் அப்படிங்கிறான். வாங்கின 16,000 சம்பளத்தை உண்டியில் போட்டே இருக்கிறான். உண்டி இன்னொரு உண்டி நிறையுது, இன்னொரு உண்டி கொடுக்குறாங்க, இன்னொரு உண்டி நிறையுது, மூணாவது உண்டி கொடுக்குறாங்க. உண்டியில் போட்டு அவன் கிளம்புறான், வீட்டுக்கு போகிறான்.
வீட்டுக்கு போயிட்டு அந்த அன்னைக்கு கன்னியாகுமரி போயிட்டு அடுத்த நாள் வரான். இப்படியே ஒரு 2 வருஷம் ஓடுது. மனசுக்குள்ள நினைக்கிறான், ஒரு அன்றைக்கி நிம்மதியாக போகிறான் அவன், எந்த ஒரு கில்ட் ஃபீலிங் இல்லாமல். எப்படியோ வந்து கெத்தில் சாஹிப்போட கணக்கை அடைச்சிட்டேன், 5 வருஷமாக சாப்பிட்ருக்கான்ல அவனுக்கு ஒரு பேர் ஆனந்தம். போகிறான். அவனுக்கான ஒரு வேலை செய்கிறப்ப தோணிகிட்டே இருக்குது, வருஷம் வருஷம் தோணிகிட்டே இருக்குது. ஒரு கடனை அடைச்சிட்டேன், இன்னொரு கடனை நான் அடைக்கணும்னு சொல்லிட்டு 3 வருஷத்தில் ராமலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறான். போகிறான், ராமலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறான், அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். கதை வந்து இதோட முடியுது. இந்த கதை வந்து நான் ஒரு என்ன சொல்கிறது, மறுபடியும் சொல்கிறது, ஒரு டீசர் மாதிரி தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கதையை படிச்சிங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்கும். நீங்களாம் அழுவீங்க, ஒரு சில இடத்துல நீங்கள் அழுதுருவீங்க. ஏன்னா ஜெயமோகன் அப்படி எழுதியிருப்பார். ஜெயமோகன் எழுத்துக்கே நீங்கள் இந்த கதையை படிக்கலாம். ஓரளவுக்கு இந்த கதையை நான் உங்கள்கிட்ட கடத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். சோற்றுக்கணக்கு கண்டிப்பாக நீங்கள் வாசிங்க, கண்டிப்பாக நீங்கள் வாசிக்கணும். இல்லை பவாச்சலத்துறை போன்ற அறிஞர்கள் கதை சொல்லி கேட்டால் நீங்கள் அதையும் போய் கேட்கலாம், நல்லா சொல்லியிருப்பாங்க. இந்த கதையை நல்லா சொல்லேன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.